அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகெங்கிலும் வாழக்கூடிய நம் தாயகத்து உறவுகள் அனைவருக்கும் ஜும்மா முபாரக். உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அன்புக்குரிய நண்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை. உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த வாரம் முழுவதும் இலங்கை முழுவதும் வானிலை அவதான நிலையத்தினால் எச்சரிக்கை செய்யப்பட்டிருந்தது போலவே பலத்த சூறாவளி காற்றோடு கரையோர பிரதேசங்கள் முற்று முழுதாக பாதிக்கப்பட்டு பல கிராமங்கள் அதற்குள் பாதிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய கனமழையினால் அந்த கடினமான காற்றோடு வரக்கூடிய அந்த மழை ஒரு விதமான வெள்ளப்பெருக்கோடு பல முஸ்லிம் ஊர்களை இன மத மொழி வேறுபாடின்றி காவு கொண்டது. நீங்கள் அனைவரும் அறிந்த விஷயம்தான். அதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல முஸ்லிம் கிராமங்களும் இதர கிராமங்களும் அதில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் மருதமுனை, Sainthamaruthu, நிந்தவூர், நாவிதன்வெளி, இன்னும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அந்த கேள்விப்பட்ட சம்பவம், Mawadippalli என்று சொல்லக்கூடிய பிரதேசத்தில் மதரசாவிலிருந்து பாதுகாப்பாக இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று மாணவர்களுக்கு விடுமுறையை கொடுத்து வீடுகளுக்கு அனுப்பும் வழியில் அந்த டிராக்டரில் போய் 7 பேருக்கு மேல் உயிரிழந்த சம்பவம் அனைவரையும் துயரத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. அந்த பிரதேசத்தின் நிந்தவூர், நாவிதன்வெளி, இன்னும் ஏராளமான பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் இந்த மக்களுக்கான உணவும் உறைவிடத்துக்காகவும் மக்களாகிய உங்களிடத்தில் கையேந்தி உதவிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே எந்த விதமான இன மத மொழி வேறுபாடுகள் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் இலங்கையர்கள் என்ற ரீதியில் எல்லோருக்கும் உதவ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் நிச்சயமாக நாம் உதவி அளிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்தில் கொழும்பு, கண்டி என்று வேறுபாடு இல்லாமல் மண் சரிவினூடாகவும் வெள்ளத்தினூடாகவும் இந்த மழையினால் இன்னும் இயற்கை அனர்த்தத்துக்குள்ளாயின பகுதிகள் இலங்கை பூராவும் இருக்கத்தான் செய்கிறது. அவற்றை இனங்கண்டு அந்தந்த பகுதி மக்கள் முடிந்த அளவுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வழங்குங்கள். அதே நேரத்தில் நீங்கள் கேள்விப்படும் பட்சத்தில் உங்களுக்கு வரும் சில விடயங்களை பார்த்து பாதிக்கப்பட்ட கிராமங்கள் அது உங்களுடைய ஊரை சேர்ந்ததில்லை என்றாலும் கூட இலங்கையர்கள், முஸ்லிம்கள், சகோதரர்கள் என்ற உணர்வில் எந்த ஊராயிருந்தாலும் இந்த பிரதேசவாதங்கள், ஊர்வாதங்களை தள்ளிவிட்டு, புறம் தள்ளிவிட்டு, கட்சி பேதங்களை மறந்து இப்போது தொடர்ச்சியாக தேர்தல் காலங்களுக்கு பின்னால் முஸ்லிம் அரசியல்வாதிகளை அமைச்சராக்கப்படாமை பெரும் பேசு பொருளாகி இது பாரிய ஒரு சர்ச்சையாக பேசிக்கொண்டே எங்களுடைய மக்கள் இருந்தார்கள். இவையெல்லாம் ஒரு பக்கம் புறம் தள்ளிவிட்டு எங்களுக்கிடையில் இருக்கக்கூடிய அரசியல் வேறுபாடுகளை மறந்து, கொள்கை கோத்திரங்களை மறந்து, இதிலும் சிலர் கேவலம் கொள்கை கோத்திரம் பார்த்து கொண்டு தேவையற்ற செயல்களை புரியக்கூடியதை எங்களால் அவதானிக்க முடிகிறது. எனவே நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்ட இலங்கையராக, ஒற்றுமையாக, சகோதரர்களாக இந்த அனர்த்தத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அந்த கூடிய சம்பவங்களில் உயிரிழந்த அந்த மக்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சுவர்க்கவாளியாக அவர்களை ஆக்கட்டும். இதனால் பாதிக்கப்பட்ட பல நூறு குடும்பங்கள் இன்று பாடசாலைகளிலும் பள்ளிவாசல்களிலும் தற்காலிகமாக தஞ்சம் புகுந்து உணவு உறைவிடம் இல்லாமல் தள்ளாடுகிறார்கள். அவர்களுக்கும் இனம் கண்டு கட்டாயமாக எங்களால் முடிந்த ஒரு தொகையை நாம் அனுப்பி வைப்போம். எனவே இதை தள்ளி போடாமல் இன்று நாளை உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் நாவிதன்வெளி 6ஆம் குழனி மக்களுக்கு உதவி செய்யும் அடிப்படையில் மஸ்ஜிது சாலிஹீன் என்ற அந்த பள்ளி நிர்வாக அமைப்பு களமிறங்கி இருக்கிறது. மாஷா அல்லாஹ், அதுக்கு அதிகமான சகோதரர்கள் முடிந்த உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் விரும்பக்கூடியவர்கள் நீங்கள் இந்த நன்மைகளை அடைந்து கொள்ள அந்த பாதிக்கப்பட்ட அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக நாவிதன்வெளி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 11-12 கிராமங்கள் உள்ளடக்கிய அந்த மாபெரும் பிரதேசம் மிகவும் தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்ட அந்த பிரதேசத்துக்கு மக்களுக்கான உணவுப் பொதிகளை வழங்குகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட நல்ல காரியங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுத்து உதவுங்கள். நீங்கள் அமெரிக்காவில் இருக்கலாம், கனடாவில் இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளில் அல்லது யூகேயில் இருந்தாலும் கூட உங்களால் முடிந்த ஒரு சின்ன தொகையை அனுப்பி வைப்பதன் மூலம் அவசரமாக அவர்களுக்கு முடிந்த உதவிகளை வழங்குங்கள். அவர்களுடைய இந்த அனர்த்தத்தின் போது தற்காலிகமாக அவர்களுக்கு தேவையானது அந்த உண்ணும் உணவும் உறைவிடமும் தான். அதற்கான உதவிகள் தான் கோரப்படுகிறது. இதுபோல எந்த பிரதேசத்தில் எந்த மஹல்லாவாசிகள் முன்வந்து, நிர்வாகிகள் முன்வந்து அல்லது நம்பத்தகுந்த ஒரு தொண்டு நிறுவனம் முன்வந்து உங்களுக்கு இந்த விஷயங்களில் அழைப்பு விடுத்து உதவி கோரினால் கட்டாயமாக உங்களால் முடிந்ததை செய்யுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் மஸ்ஜிது சாலிஹின் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளி நிர்வாகமும் கூட இதுவரை அவர்கள் சேர்த்திய காசு பணங்களை கொண்டு அந்த பள்ளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவக்கூடிய விடயங்களில் யார் யார் முன்வந்து உதவி செய்தார்களோ அவர்கள் அனைவர்களுக்குமாக பள்ளியினுடைய ரிசிப்டுகளையும் வழங்கி எல்லா விதமான ஆதாரங்களையும் அந்த வாட்ஸ்அப் குழுமத்தினூடாக பகிர்ந்து கொண்டு அதை தேவையுடைய அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சரியாக இனம் கண்டு அதை அழகான முறையில் கொண்டு சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இதே போல மற்ற மற்ற பிரதேசங்களிலும் நம்ப தகுந்த முறையில் யார் செய்தாலும் அதற்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை நீங்களும் வழங்கிக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த அனர்த்தங்கள் சில நாட்களில் நீங்கி அன்றாட வாழ்வுக்கு மீண்டும் அவர்கள் திரும்பிவிட்டால் அவர்கள் யாரிடத்திலும் கையேந்தக்கூடியவர்கள் இல்லை. எனவே உதவி தேவையானவர்களுக்கு இந்த மாதிரியான தற்காலிகமான இயற்கை அனர்த்தத்தின் போது உதவி செய்வது கட்டாயமான சதகத்துல் ஜாரியாவாக இருக்கிறது. அவர்கள் உதவி என்று கேட்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய தேவையை நாம் உணர்ந்தவர்களாக நாம் செயற்படுவது அது நமக்கு தான் சுவர்க்கத்தில் மாளிகையை அமைத்து தரப்போகிறது. நமக்கு சுவர்க்கத்தின் உணவை நமக்கு தயாரித்து தரும். எனவே இறைவனுடைய திருப்பொருத்தத்தையும் அது கொண்டு வந்து சேர்க்கும். எனவே நண்பர்களே, முடிந்தவர்கள் உங்களால் முடிந்த இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் எந்த விதமான பாகுபாடுகளையும் இல்லாமல் முடிந்ததை கொண்டு உதவுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.